விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு jersey சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாடு பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து, பல் வந்து புதுவாய்ங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், மாடு எவ்வளோ நெட்டு நீளம் இருக்குது பாருங்கள். நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வால் கொடி நல்ல சன்னமாக இருக்குது, நல்ல காம்பமைப்பாக இருக்குது. அதே மாதிரி நரம்பு தாரையும் நல்லா சூப்பரான நரம்பு தாரையாக இருக்குது. மாடு பாருங்கள், நல்ல எவ்வளோ நெட்டு நீளம் இருக்குது பாருங்கள். நல்ல ஷோ குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நான் நாலு ஈத்து அஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி கறவை திறன் வரக்கூடிய மாடு, நல்ல பெரும் மாடுங்க. இந்த மாடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். மாடோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. மாடு பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பா க பால் கறந்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு பாருங்கள் எவ்வளோ நெட்டு நீளம் இருக்குது பாருங்கள். மாடு நல்ல பெருமாடுங்க. அதே மாதிரி கை கால்லாம் ஊக்கமாக தெளிவாக இருக்குது. வால்கொடி நல்ல வால்கொடி இறக்கத்தில் இருக்குது. நல்லா நிலங்கொட்டுற மாதிரி வால்கொடிங்க. மாடு மொட்டையில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து மொட்டையில் மாடு வேணும்னு நிறைய கேட்டுட்ருக்காங்க. அதனால் இந்த மாடை நீங்கள் தேர்வு செய்யலாம். மாடு மடி செட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி பல்லு பார்த்திங்கன்னா புதுவாய் தாங்க மாட்டுக்கு. மாடு புதுவாய் மாடு தான், சூப்பரான மாடு, மூன்றாவது ஈத்து மாடுங்க. மாட்டுக்கு விற்பனை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காருங்க. விலை வந்து முன்ன பின்ன நான் அனுசரித்து கொடுத்துருவாங்கன்னா, அதே மாதிரி வண்டி வசதியெல்லாம் நம்மள்ட்டே இருக்குது. வண்டி வேணுன்னா நம்ம கொண்டு போய் இறக்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி மாட்டுக்கு மடி சுருக்கம் பாருங்கள், எப்படி மடி சுருக்கம் இருக்குது, மடி காம்பமைப்பு, நரம்பு தாரையெல்லாம் பாருங்கள். நரம்பு தாரையெல்லாம் நல்லா தெளிவான நரம்பு தாரையில் இருக்குது. மாடு பார்த்திங்கன்னா நல்ல பால் கறவை வரக்கூடிய மாடு, ஃபேட் எசனப்பு நல்லாவே இருக்கும். இந்த மாடோட விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுவாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டவங்க. சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தான் இருக்குது. நல்ல நரம்பு தாரை இருக்குது, நல்ல மடி சுருக்கம் இருக்குது, சூப்பரான மாடுங்க. வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.